வணக்கம்.
வணக்கம். லோக்சபா தேர்தலுடைய கிட்டத்தட்ட கடைசி கட்டத்துக்கு வந்தாச்சு.
ஆமா,
ஏற்கனவே ஆறு கட்ட தேர்தல்கள் முடிஞ்சிடுச்சு.
முடிஞ்சிடுச்சு.
ஏழாம் கட்ட தேர்தலுடைய பிரச்சாரமும் இன்னையோட முடிவடைந்தது.
ஆமா,
ஒன்றாம் தேதி வாக்குப்பதிவு, கிட்டத்தட்ட தேர்தல் முடிஞ்சு நாலாம் தேதி வாக்குப்பதிவு எண்ணிக்கை, வாக்கு எண்ணிக்கை, ஆமாம் வாக்கு எண்ணிக்கை.
வாக்கு எண்ணிக்கை. ஆமா,
இந்த நிலையில தான் பிரச்சாரத்தை முடிச்சுட்டு, அதாவது கடைசி கட்ட பிரச்சாரத்தை முடிச்சுட்டு பிரதமர் modi வந்து kanyakumari வந்து விநாயகர் இது விவேகானந்தர் பாறையில் தியானம் பண்றார்.
தியானம் இருக்கார்.
இந்த தியானம்ங்கிறது வந்து ஆன்மீக பயணம் அப்படிங்கிறது தான் bjp தரப்புலையும் பிரதமர் அலுவலக தரப்புலையும் சொல்கிற தகவல் இதுதான். அவர் வந்து காரணம் என்னன்னா, ஒவ்வொரு அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இதை ஒவ்வொரு கட்டத்துலையும் இந்த தேர்தலை முடிச்சுட்டு அவர் ஒரு ஆன்மீக பயணத்துக்கு போகிறாரு.
ம் ம்
அதுதான் உண்மை. இந்த முறையும் அது அந்த வகையில் தான் இப்போ விவேகானந்தர் பாறையில் தியானம் பண்ண போகிறாரு.
ம் ம்
அதனால் இதில் எந்த அரசியல் இல்லை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் எதிர்கட்சிகள் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் பிரச்சாரம் பாதியிலேயே முடிச்சுட்டு, அதாவது இன்னைக்கு வந்து ஆறு மணி வரைக்கும் பிரச்சாரம் இருக்குது, அவர் பண்ணலை.
ம்
அவர் என்ன பண்ணுறாரு, மூணு மணிக்கே முடிச்சுட்டு இங்கே வந்துடுறாரு. திருவனந்தபுரம் வந்து திருவனந்தபுரத்துலேருந்து ஹெலிகாப்டரில் kanyakumari வந்துடுறாரு.
kanyakumari வந்துருந்தார்.
அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த பிரச்சாரத்தை முடிச்சுட்டு வர்றாரு, ஆனாலும் ஒன்றாம் தேதி வரைக்கும் அவர் அந்த வைப்பிலேயே வச்சுக்கணும்னு நினைக்கிறாரு.
ம் ஆ ம்
அது காரணம் என்னென்னா, தியானங்கிற பேரில் மீடியாக்களும் சரி, எல்லா மீடியாக்கள் எல்லாமே என்ன பண்ணுவாங்க, பிரதமருடைய தியானத்தை பற்றி தான் செய்திகள் இதே வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்
ஸோ இது மறைமுகமான பிரச்சாரம் அப்படிங்கிறது அவங்களுடைய குற்றச்சாட்டாக இருக்குது.
ம்
உண்மையிலேயே இது இது அரசியலாக ஆன்மீகமாக modiயுடைய இந்த தியானம் அப்படிங்கிற சப்ஜெக்ட்
இல்லை, பாரதிய ஜனதா வந்து எப்பவுமே ஒரு கல்லில் அஞ்சு பாங்கு அடிக்கக்கூடிய கட்சி.
அடிக்கிறவங்க
அதாவது அவங்க திட்டம், பல்வேறு திட்டங்கள், பல்வேறு கோணங்கள்ல இதுக்குன்னே ரூம் போட்டு யோசிப்பாங்க. அது அப்படி இது வந்து நீங்க ஆன்மீகம் அப்படின்னு சொல்லி சொன்னா பாரதிய ஜனதாவுக்கு அது ஆன்மீகம். ஆனா பொதுவா பார்த்தீங்கன்னா அது தேர்தல் பிரச்சாரத்தின் ஒரு யுக்தி தான். அது என்னன்னா, இந்த ரெண்டு மூணு நாட்கள் கணக்குப்படி பார்த்தா இன்னையில இருந்து பார்த்தீங்கன்னா மூணாவது நாள் தான். மூணாவது நாள் வந்து வாக்குப்பதிவு நடக்கக்கூடிய நாள்.
ஒன்றாவது
அன்னைக்கு வரைக்கும் modiயவே தான் இந்த ஊடகங்கள் ஃபுல்லாக காட்டும். இந்தியாவில் உள்ள ஊடகங்களுக்கு வேற செய்தியே இருக்க வாய்ப்பு இல்லை.
செய்தியே இருக்க வாய்ப்பு வாய்ப்பு
எல்லா அசைன்மெண்ட்டும் இதே தான், modi modi modiன்னு காட்டினா அது ஒரு சாரார் ஒரு கவர்மெண்ட் தூர்தர்சனும் அதைத்தான் செய்ய போகுது. தனியார் டிவிகளும் கிட்டத்தட்ட இப்போ அதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு பிரச்சார யுக்தியாக தான் இதை பார்க்குறாங்க. செய்யறது பாரதிய ஜனதாவும் அதைத்தான் செய்யுது. ஆனால் அவர் இதுக்கு முன்ன கேதார்நாத்தில் போன தேர்தலை முடிச்சிட்டு போனாரு, அப்பவும் இப்படித்தானே இருந்தாருங்கிறாங்க. அது ரைட்டு. ஆனா இப்போ நீங்க ஒரு ஆன்மீக பயணமா தான் வந்திருக்காரு, ஒரு தியானம் செய்ய போறாரு அப்படின்னா அவர் இது பிரச்சாரம் இல்லைங்க, இது என்னுடைய தனிப்பட்ட தியானம், என்னுடைய ஆத்மாவுக்காக நான் செய்யறேன், இந்த நாட்டு நன்மைக்காக நான் செய்யறேன் அப்படின்னா இந்த நிகழ்ச்சியை யாரும் ஒளிபரப்பக்கூடாது அப்படின்னு அவர் சொல்லலாம். இது என்னுடைய தனிப்பட்ட நிகழ்ச்சி, இதையே போய் நீங்க டிவியில காட்டிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு செய்தியோட விடுங்க, இதை நீ ஒளிபரப்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டா அதை மீறி யாரும் ஒளிபரப்புவாங்களா? அதை சொல்ல முடியுமா modi யால? இது ஆன்மீக பயணத்துக்கு இவ்வளவு விளம்பரம் என்னத்துக்கு? ஆனால் நாளைக்கு பாருங்க, மூணு நாள் இதைத்தான் இந்த டிவிகள் எல்லாம் காட்ட போகுது. ஆக ஒரு ஒரு வகையில் இது வந்து இந்த ரெண்டு நாள் வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடாதுங்கிறது தேர்தல் விதி. ஆனால் இவர் தேர்தல் ப பிரச்சாரம் பண்ணாமலேயே பண்ணக்கூடிய ஒரு யுக்தியை கண்டுபிடிச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதைத்தான் எல்லாரும் எதிர்க்கிறாங்க. இப்போ திமுக வக்கீல் அணி கூட போய் மனு கொடுத்தாங்க, கலெக்டர் அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டாரு. அது தனிப்பட்ட நிகழ்ச்சிங்க, அதுக்கெல்லாம் தடை செய்யறதுக்கு இடமே இல்லை அப்படின்னாரு. இன்னும் தேர்தல் ஆணையத்தை நம்ம எதிர்கட்சிகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, தேர்தல் ஆணையர் தேர்தல் அறிவிப்பு வெளியிட்ட உடனே எனக்கு மொ மொத்தத்தில் ஒரு நாலு சவால் இருக்குன்னாரு. பணபலம், அதிகார பலம், இன்னும் வதந்தி, இது போன்ற நாலு சவால்களை நான் எப்படி சமாளிக்க போறேனே தெரியல அப்படின்னாரு. ஆனால் இப்போ எதிர்கட்சிகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே சவால் தேர்தல் ஆணையம் தான் அப்படிங்கிறாங்க. அந்த அளவு தேர்தல் ஆணையம் இதுவரைக்கும் இல்லாத நிலைமையில எல்லா
அப்போ நீங்கள் சொன்னதை பார்த்தா அப்போ ஒன்றாம் தேதி கரெக்டு.
ம் ம்
இப்போ Congress கூட்டணி கட்சிகள், INDIA கூட்டணி கட்சிகள் ஒன்றாம் தேதி மீட்டிங் வச்சிருக்கிறாங்க.
ஆமா
கேட்டால் நாங்கள் பிரதமரை தேர்ந்தெடுக்க போகிறோம் அன்னைக்குங்கிறாங்க.
ஆ
அது ஒரு மிகப்பெரிய அரசியல் தானே அது. அன்னைக்கு அரசியல் உக்தி. காரணம் என்னன்னா, election ரிசல்ட்டே வரப்போகிறதுக்கு முன்னாடியே இவங்க வந்து ஜெயிக்க போட்ட ஜெயிச்ச மாதிரி ஒரு மாயை ஏற்படுத்தி INDIA கூட்டணி வந்து ஒரு மாயை ஏற்படுத்துது.
ஆ ம்
என்ன நினைக்குது, இப்போ நீங்கள் bjp தோக்க போகுது, இந்த பாருங்க நாங்கள் எல்லாம் சேர்ந்துட்டோம், நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் பிரதமரை தேர்ந்தெடுக்க போகிறோம், முடிஞ்சிச்சு, modi யோடைய லைஃப் முடிஞ்சிச்சு, bjp யோட லைஃப் முடிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுடைய பிரச்சாரமாக இருக்குது.
ம்
இப்போ நீங்கள் அப்படி நல்லா பார்த்தா bjp எந்த வகையில் அவங்க ஒரு யுக்தியை கையாளுறாங்களோ அதே மாதிரி தான் இன்னைக்கு INDIA கூட்டணியும் ஒன்றாம் தேதி அவங்களால என்ன செய்ய முடிய போகுது?
ம் ம் ம்
கண்டிப்பாக பிரதமர் வேட்பாளராக அங்கே அன்னைக்கு உருவாக்க முடியாது, தேர்ந்தெடுக்க முடியாது.
முடியாது,
ரெண்டாவது, உண்மையிலேயே இரநூத்தி எழுபத்தி ரெண்டுக்கு மேலே முந்நூறு இடங்களை INDIA கூட்டணி வாங்கிடுமா அப்படின்னு யாராலையும் உறுதியாக சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில ஒன்னாம் தேதி ஏன் கூட்டம்?
சொல்ல முடியாது. ம் ம்
அவங்களும் இந்த அரசியல் தான் பார்க்குறாங்க.
இல்ல, அரசியல்வாதிகள் அரசியல் பண்ணத்தான் செய்வாங்க, அதுல ஒண்ணும் தப்பு இல்ல.
ஆ ஆமாம் ஆமாம், அதனால தான் நீங்கள் அதனால தான் நீங்கள் ஆன்மீகம் இல்லை அது அரசியல் அதை பார்க்குறப்போ இதே மாதிரி அரசியல் தான் இங்கே INDIA கூட்டணியும் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம்
இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா மொதல் election ஆரம்பிக்கிறப்போ bjp என்ன சொல்லுதுன்னா நானூறு இடங்களை நாங்கள் கண்டிப்பாக பிடிச்சிருவோம் நாங்கள்.
ம் ம்
அப்புறம் அப்படியே சத்தமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சுது.
ஆமா.
இந்த முந்நூறு வருமானு கேட்டுட்டு இருக்க சூழ்நிலையில தான் டக்குன்னு ஒரு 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 வைப்பை ஏற்படுத்தி விட்டாங்க.
ம்
என்னென்னா பிரசாந்த் கிஷோரை பிடிச்சி விட்டாங்க.
ம்
அவர் என்ன சொன்னார், இல்லை இல்லை இந்த ட்ரிப்பு Modi தான் மூணாவது முறை வருவார், Congress நூறு கூட தேராது.
தேராது.
இது வந்து ஒரு அரசியல் தான், இதுலேயும் ஒரு வகை பிரச்சாரம்.
ம்.
அப்படிதான் என்ன சொல்றீங்க, என்ன காரணம், பிரசாந்த் கிஷோரே சொல்லிட்டாரு அப்படின்னு ஒரு கூட்டம்.
ஆமா ஆமா. ம். <laughs>
கரெக்டாக இது சொல்லிக்கிட்டே இருக்கிறப்ப தான் ஒரு அடி அடித்தாங்க காங்கிரஸ்காரங்க. என்ன பண்ணாங்க, INDIA கூட்டணி வந்து ஒன்றாம் தேதினு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்.
ம்.
இதன் தொடர்ச்சியாக தான் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, Congress ஒன்றாம் தேதி சொன்னாங்க, வேறு வழி இல்லைங்கிறதுனால இப்போ அடுத்த கட்டமாக bjp என்ன பண்ணியிருக்கு, தியானம்ங்கிற ஒரு பெரிய கான்செப்டை எடுத்திருக்குது.
எழுதுங்க.
இது இந்த அரசியல் பெரிய லாபமா இல்லையாங்கிறத போகிற போக தான் பார்க்க போகணும் நம்ம. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஏன்னா நாலாம் தேதி தெரிஞ்சு போயிடும் இது அரசியலா ஆன்மீகமானு.
தெரிஞ்சு போயிடும். ஆமாம்
இன்னும் சொல்ல போனா இந்த தியானமும் சரி இந்த கூட்டமும் சரி ஒன்னாம் தேதி வெறும் ஐம்பத்தி ஏழு தொகுதிக்கு தான், மக்களவை தொகுதிக்கு தான் தேர்தல் நடக்குது.
ஆமாம் ஆமாம், கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு எல்லாமே.
இந்த ஐம்ப ஆமா ஆறு கட்டத்துல எல்லாத்தையும் முடிச்சுட்டாங்க. இந்த ஐம்பத்தி ஏழு தொகுதிக்காக இவங்க ஒரு அரசியல் நாடகம் நடத்த வேண்டியது இல்லை.
இல்லை
ஏற்கனவே ஆல்ரெடி இவங்க ப்ரிப்பேர் ஒரு முன் தேதிட்டு அவங்க முடிவு பண்ணதுதான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எத்தனைங்கிறது தெரிஞ்சு போயிடும்.
ஆனா வெளியிட்டதுனால நமக்கு இப்படி ஒரு அதிர்ச்சி மாதிரி தெரியுது. ஆல்ரெடி இவங்களுடைய பிளானே வந்து ஏற்கனவே செய்யப்பட்ட பிளான் தான், அது ரகசியமா வச்சு இப்போ வெளியிட்டு இருக்காங்க. ஸோ வந்து இதுவனால
ஆமாம், அது இங்கே தான் பிரச்சாரம் ஆரம்பிச்சாங்க. இங்கே தான் bjp, அதாவது bjp Congress எல்லாமே. ஏன்னா ஃபர்ஸ்ட் பேச tamil nadu தானே ஆரம்பிச்சாங்க, இங்கேயே ஆரம்பிச்சு இங்கேயே முடிக்கிற மாதிரி ஒரு பிளான் பண்றாங்க அவங்க பண்றாங்க.
ஆமா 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 முடிக்கிற மாதிரி. ஆமா, அது பாரதிய ஜனதாவுக்கு பெரிய ஒரு இதுதான்.
ஆமா
அங்க ஃபர்ஸ்ட் tamil nadu ல ரெண்டாம் தேதியே அவர் tamil nadu க்கு வந்தாரு.
ஆமா ஆமா ஆமா,
வந்து இந்த வருஷத்தினுடைய முதல் நிகழ்ச்சியே நான் tamil nadu தான், அதுவும் திருச்சியில தான் சொன்னாரு.
கலந்துக்கிட்டேன். ஆமா கலந்துக்கிட்டாரு. ஆமா,
அதனால tamil nadu க்குள்ளே வந்து பிரச்சாரத்தை நிறைவும் பண்றாரு. அந்த அளவு நம்ம எடுத்துக்கிடலாம்.
தியானத்தை பிரச்சாரம் முடிவு பண்ணீங்க.
இது பாரதிய ஜனதாவுக்கு தியானம், பொதுமக்கள் பார்வையில அது ஒரு பிரச்சாரம். எப்படி இருந்தாலும் எப்படி இருந்தாலும் அது அரசியலா தியானமாங்கிறது நாலாம் தேதி தெரிஞ்சு போயிடும்.
பொதுமக்கள் காங்கிரஸ்காரங்களுக்கு நல்லா தெரிஞ்சு போயிடும்.
ஆமா, நம்மளும் நாலாம் தேதிக்கு இல்லையான்னு பார்த்துக்கலாம்.
உண்மையிலே பலன் இருக்கா இல்லையாங்கிறது பார்க்க போறோம்.
வணக்கம்.